ரிஷபம் ராசி ஜூன் மாத ராசி பலன் 2025. மாத தொடக்க பொது. ஜூன் மாதம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு புதுமைகளாலும் எதிர்பார்ப்புகளாலும் நிறைந்ததாக இருக்கும். கடந்த மாதங்களில் நிலைத்த மன அழுத்தங்கள் குறைந்து இம்மாதம் புதிய ஆர்வத்தையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்தும். ஆற்றல் மற்றும் செயல் திறன் அதிகரிக்கும். பணியிடம் மற்றும் தொழில் வேலைகளில் புதிய தொடக்கங்களை எதிர்பார்க்கலாம். மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீர்கள். மேலும் புதிய பொறுப்புகள் உங்களுக்கு ஒப்படைக்கப்படலாம். தொழில் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கைவசமாகும். வேலை தேடுபவர்களுக்கு இந்த மாதம் நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். தனிநபர் முயற்சிகள் வெற்றியாகும் என்பதால் புதிய திட்டங்களை துவங்கலாம். கூட்டாளிகளுடன் நல்ல தொடர்பை பேணி நடந்து கொள்ளுங்கள். பொருளாதாரம். பணவரவை அதிகரிக்கும் நல்ல தருணமாக ஜூன் அமையும். உங்கள் பங்குச் சந்தை முதலீடுகள் அல்லது புது முயற்சிகள் லாபகரமாக இருக்கும். ஆனால் செலவுகளை நன்கு கண்காணிக்க வேண்டும். வீடு அல்லது வாகனம் வாங்க விரும்புவோருக்கு கடன் வசதிகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்தவொரு பொருளாதார முடிவையும் எடுக்கும் முன் நன்கு ஆலோசனை பெறவும். குடும்ப மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகள் உங்கள் மனநிலைக்கு உற்சாகம் தரும். பெற்றோருடன் அன்பான தருணங்களை பகிரவும். குழந்தைகளின் கல்வியில் கவனம் செலுத்த வேண்டிய நேரமாகும். சில நேரங்களில் உறவினர்களுடனான புண்பாடுகள் தோன்றலாம். அதை நேர்மையாக தீர்க்க முனையுங்கள். அன்பையும் ஒற்றுமையையும் பேணி நடப்பது உறவுகளை பலப்படுத்தும். ஆரோக்கியம். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஆனால் மாதத்தின் நடுப்பகுதியில் மன அழுத்தம் அல்லது சோர்வு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. நற்செயல்களுக்கான ஆர்வத்தை வளர்த்து உடல் நலத்தில் கவனம் செலுத்தவும். உணவு பழக்கங்களை நன்றாக பராமரித்து தினசரி யோகா அல்லது நடைப்பயிற்சியை அடிக்கடி மேற்கொள்ளுங்கள். முதுகுப்பக்க வலி அல்லது மூட்டு பிரச்சனைகள் இருந்தால் மருத்துவரை அணுகவும். கல்வி. மாணவர்கள் இந்த மாதத்தில் கல்வியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் போட்டித் தேர்வுகளை எதிர்நோக்கியால் மிகவும் துல்லியமான படிப்பு குறிப்புகளை தயார் செய்யவும். புதிய துறைகளில் ஆர்வத்தை உருவாக்குங்கள். நல்ல வழிகாட்டலால் உங்கள் பாடங்களில் முன்னேற்றம் காணலாம். காதல் மற்றும் திருமணம். சிங்கிள் ஆளாக இருப்பவர்களுக்கு புதிய காதல் வாய்ப்புகள் தோன்றும். திருமணமாகியவர்களுக்கு உறவுகளில் நெருக்கத்தை அதிகரிக்க நல்ல தருணமாக இருக்கும். சிறு சர்ச்சைகள் இருந்தாலும் அது விரைவாக தீரும். அனுகூலமான நாட்கள் 5, 9, 14, 23. இந்த நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். பரிகாரம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமி வழிபாடு செய்யவும். நவகிரக ஆலயங்களில் பின்பற்றும் வழிபாடுகள் சுபபலன்களை வழங்கும். மாத இறுதியில். மாதத்தின் இறுதியில் உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது.
எதிர்பாராத புதிய சந்தர்ப்பங்கள் தோன்றும். அதை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றுங்கள். முடிவுரை. ஜூன் மாதம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு சாதகமான நேரமாக அமையும். உங்கள் முயற்சியில் உற்சாகமாக இருந்து வெற்றியை அடையுங்கள். வாழ்வில் வெற்றிக்கான நம்பிக்கையை அசைக்காமல் தக்க வைத்துக் கொள்ளுங்கள்.